அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் பேதைமை. களா அக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழா அத்து பேதை புகழ். அவை என்பது மனம் ஒடுங்கி அமைதி பெறுவதற்குரிய இடம். இங்கு அறிவில்லாதவரின் பேச்சு மன வருத்தத்தையும் அசுத்தத்தையும் உண்டாக்கிவிடும். அசுத்தம் நிறைந்த கால்கள் தூய்மையான இடத்தில் காலை வைக்க முடியாதது போல அசுத்தமும் சுத்தமும் மனதையும் சிந்தனையையும் ஆக்கிரமிக்கும் என்பதை அறிய வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே, அகத்திய பெருமானே என்று தங்களது திருநாமத்தை உச்சரிக்கும் போதெல்லாம் உடலெல்லாம் மனமெல்லாம் லேசாகி நிம்மதி கண்டு மலர்ந்து மருள் மணம் வீசுகின்றது அப்பனே. திருவடியை வணங்கி தலைமேல் சூடிக்கொண்டால் அருளும் பொருளும் கிட்டுமே. தரிசிக்க, பூசிக்க, சிந்தனை செய்ய, பரிசிக்க, கீர்த்தி உரைக்க, திருப்பாதத்தை தலைமேல் சூடிக்கொள்ள குருபக்தி செய்யும் குவளையத்தோருக்கு தரும் முக்தி ஞானம் சன்மார்க்கம் தானே என்று திருமூலர் கூறியுள்ளார். சிவ அறிவு பெருகி திருவடி பேறு கிட்டும் அப்பனே. திருவடி பெருமை சொலற்கரியது. நிலைத்த மாற்றத்தை அடைய இந்த நில உலகில் சிறிது காலம் வாழவிட்டு நிலையான வாழ்வினை அளிக்கும் முருகப்பெருமானின் திருவடிகளை அடைய கொடுக்கப்பட்டதுதான் நான் என்று கூறும் உடல். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும் என்று திருவள்ளுவ பெருமான் மிக அழகாக உண்மை பொருளை கூறியுள்ளார். குருவின் திருவடியை பற்றி திருவருளை பெறுவது எவ்வாறு ஐயனே? குருவின் சித்தத்தை அறிந்து அதை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். குரு என்ன உபதேசம் சொன்னாலும் கேட்கும் மனப்பக்குவம் பெற வேண்டும். நமது எண்ணம் எதுவும் குருவின் எண்ணம் அல்ல. குருவின் எண்ணம் அனைத்தும் நமது எண்ணமாக இருக்க வேண்டும். மாற வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களது மனதில் ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு குருவின் திட்டத்தை அறிய முடியாது. உறுதியாக கூறிவிட்டேன். உங்களது மனதில் தோன்றும் திட்டத்தை எல்லாம் வெளியே தூக்கி எறிந்துவிட்டு தூய மனதோடு குருவை சிந்தித்தால் குருவின் திட்டத்தை ஒவ்வொன்றும் உணர முடியும், அறிய முடியும், செயலாற்ற முடியும். அகத்தீஸ்வரா, முருகப்பெருமானிடம் தாங்கள் எப்படி பிரார்த்தனை செய்வீர்கள்? பிரார்த்தனை செய்யவே நடுநடுங்கி பயபக்தியோடு கண்ணீர் மல்கி பிரார்த்திப்போம். ஞானபண்டிதா, சிவ அறிவே, சக்தியின் வடிவே, குருவடிவாக காட்சியளிக்கும் முருகா, அடியேன் இன்று என்ன செய்ய வேண்டும் என்று தாங்கள் சித்தமாக இருக்கின்றீர்களோ அதன்படியே எம்மை இயக்கி உமது நோக்கத்தை நிறைவேற்ற எம்மை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள திருவடி பணிந்து வேண்டி வணங்கி பணிந்து நிற்போம்.
பிறகு கூறியதை சிரமேற்கொண்டு செயல்படுவோம். எந்தவித ஐயமும் எங்களது ஐயன் மீது வராது. கேள்வியும் எழாது, எழக்கூடாது. ஏனெனில் ஐயம் என்று ஒன்று இருந்தால்தான் கேள்வி பிறக்கும் மனதில். அப்படித்தானே? நாங்கள் ஐயனிடத்தில் ஐயமற இருந்தோம். அதனால் ஜீவசக்தி பெற்று என்றும் நிலைத்து நிற்கின்றோம் யுகயுகமாக. நமது படைப்பின் ரகசியத்தை அறிந்தவர் குரு, நோக்கத்தை நிறைவேற்றுபவர் குரு, படைக்கப்பட்டதன் பயனை பெற்று தருபவர் குரு. மனிதனின் மனம் மாறுவது போன்று இவ்வுலகில் வேறு எதுவும் மாற்றம் காணுவது இல்லை வெகு விரைவில். பகுத்தறிவு இல்லாத மனம், நிறம் மாறும் மனம், தெய்வீக மனம், இத்தகைய மூன்று வித மனம்தான் மாந்தர்களிடத்து உள்ளது. உங்களது மனம் எது என்று அலசி ஆராய்ந்து பாருங்கள். அகத்தீஸ்வரா, தெய்வீக மனம் கொண்ட தங்களை தெய்வீக மனம் இருந்தால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும் என்று ஏற்றுக்கொள்கின்றோம் ஐயனே. நன்றிகள் கூறி திருவடி பணிந்து ஆசி பெறுகின்றோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.